ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மீன் குழம்பு பார்க்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கடல் மீன் சொல்லுவாங்க. இந்த மீனில் வந்து முள் அதிகமாக இருக்காது. இது கிட்டத்தட்ட வஞ்சரம் மீன் மாதிரி தான். இதையும் கொஞ்சம் இதுவும் விலை கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இதுவும் முள் இல்லாத மாதிரி டேஸ்ட் டிஃப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் எடுத்து வச்சுட்டு எங்கள் மாமியார் செடியை வளர்க்குறாங்க. ஸோ அந்த செடிக்கெலாம் தண்ணி விடுவோம். எதுக்குன்னா செடி நல்லா இன்னும் அந்த நல்லா எனர்ஜி கிடைக்கும். ஸோ நாங்கள் இந்த இந்த தண்ணி கழுவுனதை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இதுவும் ப்ரான் தண்ணியும் கழுவி எடுத்துகிட்டு போய் செடிக்கு ஊற்றினா செடிக்கு சக்தி கிடைக்கும். ஸோ நான் அதனால் டூ இன் ஒன்னாக மீன் கழுவும் போது அதை எடுத்து வச்சுப்போம். அவ்வளோதான். மஞ்சள் போட்டு நீங்கள் அந்த தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் மஞ்சள் போட்டு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு, ஏன்னா நான் ஸ்மெல் வரும்ல, அதுக்காக மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரு டைம் உப்பு கல் உப்பு போட்டும் எடுத்து வச்சுருங்க. கல் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் மசாலா அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு இருபது பல் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக மூணு எடுத்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு நல்லா கிடைக்கும். அரைச்சி செஞ்சிங்கன்னா குழம்பு அதிகமாக வரும். நீங்கள் அப்படியே வணக்கினா கொஞ்சம் குழம்பு கம்மியாக வரும். இதுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி டேஸ்ட்லாம் ஒன்று தான். இப்போ நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். இதோட மீதி பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு போட்டு நல்லா வணக்குங்க. சோம்பு வணங்கினதுக்கப்புறமா நான் வந்து பெ பெப்பர் பவுட்ரு அரை வச்சுருந்தா அது ஒரு அரை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாயெல்லாம் இதை ஆட் பண்ணல. பெப்பர் பெப்பர் இருந்தால் நீங்கள் பெப்பர் போட்டுக்கலாம். நான் பெப்பர் பவுட்ரு இருந்தாலும் பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் முழு மிளகு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அவ அவ்வளோதான் பாருங்கள். தேங்காயெலாம் நம்ம எதுவும் சேர்த்த போகிறதில்ல. நல்லா வணக்கிட்டு கொஞ்சோண்டு வரமிளகா கூட போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதையும் ஆற வச்சு அரைச்சி எடுத்துருங்க மிக்சியில். அவ்வளோதான், பேஸ்ட்டு ரெடி ஆகிடுது. இது நல்லா ஆற வச்சு அரைங்க, இல்லைன்னா மேலே அடிச்சிடும் தக்காளி இருக்கிறதுனால. நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பேஸ்ட் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். பாருங்கள், நான் மீன் கழுவியெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து மண் சட்டியில் செய்ய போகிறேன். நீங்கள் அலுமினியம் பாத்திரம் அந்த மாதிரி ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் மீன் குழம்பு செஞ்சு உடனே மாற்றிடுங்க. ஏன்னா புளியும் அலுமினியமும் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஸோ நான் இது செஞ்சேன்னா ஒரு ஃபுல் டேனாலும் இதுலேயே வச்சுக்கலாம். நீங்கள் அலுமினியம் பாத்திரம் மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுருங்க வேறு பாத்திரத்தில். அதே மாதிரி இப்போ பாருங்கள், நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதே மாதிரி நான் மூணு எண்ணெய் ஊற்றுவேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நார்மல் எண்ணெய், மூணு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். வெ சரி கடுகு, வெந்தயம் போட்டுக்கிட்டேன். அடுத்து சோம்பு போட்டுக்கிட்டேன் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு. அடுத்து வடகம் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். இதோடய கொஞ்சம் பூண்டும் சின்ன சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக உருவி எடுத்து வச்சுருக்கேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா வணக்கிக்கோங்க. அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் இறக்குனா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வணங்கிட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடும் குழம்பு. மீன் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு. இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வணக்கிக்கோங்க. இதோட க குழம்புக்கு தேவையான கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். மீதி வந்து அதுக்கப்புறமா மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறமா மீதி கொஞ்சம் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ண தனியாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்பு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சியில் இருக்க மிக்சியை கழுவி நல்லா கழுவி இதில் தண்ணியை ஊற்றி அலசிட்டு இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஆட்டம் வேணும்னா நான் இப்போ இது இட்லிக்கு செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும்னு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிட்டேன். த இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா புளி ஊற்றுங்க. எடுத்தோடனே புளி ஊற்றாதீங்க. இந்த குழம்பு நல்லா கொதிக்கிட்டும், அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் உப்பு கொஞ்சம் பார்த்து பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் புளி ஊற்றணும். அதே மாதிரி புளி நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை நீங்கள் மீன் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மீனே போடணும். கடைசியாக தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மீன் போட்டு இறக்கணும். நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், இதோடய நான் வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். உடம்பு உடல் சூட்டை கூட குறைக்கும். ஸோ நான் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் இப்போ நான் மீன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணாங்கன்னா குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுன்னா மீன் பிரிஞ்சு வந்துடும். ஸோ முன்னாடியே குழம்பு கொதிக்க வச்சுட்டு மீன் போடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு எப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது இட்லிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சாதத்துக்கும் வச்சு சாப்பிடுங்க, அப்படியே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.